Vijay வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் பவருக்கு ஒரு பெரிய மாஸ் லீடர்ஷிப். vijay சீமானை நீங்கள் ஒப்பிடுறதே தவறு. vijay பெரிய லீடர். நீங்கள் எவ்வளோ வருஷமாக வந்து இவர் கட்சி நடத்துகிறாரு, இவர் எவ்வளோ வருஷமாக நடத்துகிறாரு, சீனியர் ஜூனியர்லாம் கிடையாது, அரசியலில் அண்ணன் தம்பிலாம் கிடையாது, பலம் தான் அங்கே முக்கியம். ஒரு மாஸ் லீடர்ஷிப் வராரு. நீங்கள் வந்து 8% வாங்கின வந்து vijay கொண்டு வந்து நீங்கள் சீமானை கொண்டு வந்து vijay கிட்ட ஒப்பிடுறீங்க. vijay வந்து அவர் தலைமையில் ஒரு அணியை உருவாக்கணும் பிளான் பண்ணுறாரு. vijay அவர்களுடைய சமீபத்தில் இந்த கோட் படம் பிஸியில் இருக்கவங்க கூட அங்கே வயநாட்டில் இந்த மாதிரியான ஒரு நிலச்சரிவு வந்தபோது இவர் போகணுன்ற அந்த ஆர்வத்தில் இருந்தார். அங்கே எங்கே கேரளாவுக்கு போகணுன்றது பல பொது நிகழ்ச்சியில் வந்து விஜயால் கலந்துக்க முடியலன்றது உண்மை. இது வந்து அவர் வந்து இப்போ அதான் சொன்னார், அவரே சொன்னார், என் அதாவதுனா வந்து எனக்கு வந்து என் உடம்பு தான் இங்கே எனக்கு இங்கே இருக்குது, என் உயிரெலாம் வந்து வயநாட்டில் இருக்குது அப்படியே சொன்னாராம்.
சேஃப்டி கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் காரணமா?
இப்போ vijay வந்து அரசியலுக்கு வராரு, அவருடைய கொள்கை சரியில்லை, சித்தாந்தம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அது ஆரோக்கியமான விமர்சனத்துக்கு வரும். இங்கே பலரும் வந்து vijay அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் அங்கே சிக்கல். அவர் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன். இந்த இக்கு வரலாமா வேணாமான்னு ஒரு சிக்கல் இதில், இதை தவிர்க்கணும் தான் நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இக்கு வரணுமா வேணாமான்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து இக்கு ஏன் வைக்கணும்னா சென்டிமெண்ட்டாக வைக்கணும். நாங்கள் வந்து அப்படி கூட இருந்தவங்க சொல்கிறாங்க, சென்டிமெண்ட்டாக நாங்கள் தவிர்த்துட்டோம், சென்டிமெண்ட்லாம் பார்க்குறோம். இலக்கணப்படி இக்கு வரணுமா இல்லை இக்கு வரணும், இக்க போடுங்க, என்ன விளையாடுறீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவும் டென்ஷன் ஆகி ஹை பிச்சில் கத்துனதாக தகவல். நான் செத்த பிறகு இந்த கட்சி இருக்கும், நான் விளையாடுறீங்களா நீங்கன்னு சொல்லி எவ்வளோ டென்ஷனாக கத்தியிருப்பாருன்றதை நான் கத்தி காட்ட முடியாது உங்கள்கிட்ட.
சர்வதேச அளவுல இருந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஒருத்தர் வராரு, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
வாய்ப்பு இருக்கலாம், நீங்கள் பிடுங்க பார்க்குறீங்க.
விஜயுடைய இந்த மாநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநில அளவுல இருந்து உலக அளவுல இருந்தும் மக்கள் வர தயாரா இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல. சமீபத்துல நடந்த பக்கத்து மாநிலங்களே எடுத்துப்போமே, வயநாட்டுல அவ்வளோ பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. vijay அவர்கள் ஏன் இன்னும் அதை பத்தி சரியா பேசலன்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அப்ப அங்க இருந்து மக்கள் வர்றதுக்கான, ரசிகர்கள் வர்றதுக்கான சூழல் இருக்கா?
இல்லை, நீங்கள் நியாயமான கேள்வி, சரியான கேள்வி கேட்குறீங்க. முதல்ல இதை சொல்கிறேன். vijay அவர்களுடைய சமீபத்தில் இந்த கோட் படம் பிஸியில் இருக்கவங்க கூட அங்கே வயநாட்டில் இந்த மாதிரியான ஒரு நிலச்சரிவு வந்தபோது இவர் போகணுன்ற அந்த ஆர்வத்தில் இருந்தார். அங்கே எங்கே கேரளாவுக்கு போகணுன்றது. ஆனால் பாதுகாப்பு பிரச்சனைகள் வந்து, ஏன்னா இங்கே வந்து போகக்கூடியவங்களுக்கு அங்கே வந்து இவர் போகும்போது அங்கே ரசிகர்களுடைய, உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே கேரளாவில் என்ன ரசிகர்கள் கூட்டம் வந்து தெரியும் இல்லையா? இந்த சூழ்நிலை நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணோம். அங்கே போனோம்னா பெரிய கூட்டம் வரும், அது ஒரு தள்ளுமுள்ளு நடக்கும். உங்களுக்கு தெரியும் வந்து எவ்வளோ வந்து இவர் கஷ்டப்பட்டு வந்தார் அந்த ஒரு ரசிகர்கள் கூட்டத்தில். அப்படியான நெருக்கடி எதுவும் வந்துடக்கூடாதுன்ற அந்த ஒரு காரணத்தில் இருந்தார் ஒன்று.
ரெண்டாவது கேட்டால் வயநாடு ஒரு குறிப்பிட்ட பகுதியாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது காலப்போக்கில் இன்னொரு இப்போ எல்லாம் மீட்பு பணிகளும் நடந்துட்டு இருக்குது. ஒரு இயல்பு நிலை திரும்பிட்டு இருக்கிறதுனால அதுக்கும் இந்த மாநாட்டுக்கும் பெரிய அளவில் வந்து சேதம் இருக்காது. ஆனால் வந்து
இல்ல நேரடியா போக முடியல. அட்லீஸ்ட் ஒரு நிதி அந்த மாதிரி உதவிக்கரம் நீட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு அறிக்கை.
இல்லை அது இல்லை அதுக்கான இல்லை அதுக்கான வேலைகள் வந்து உண்மை நீங்கள் கேட்குறது அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பல இடங்கள்ல அவர் போக முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமே பாதுகாப்பு பிரச்சனை. பாதுகாப்பு பிரச்சனை. ஏன்னா இவர் போகிறதுனால ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, இவருக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல அங்கே இருக்கணும், அங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும் இவருக்கு பாதுகாப்பு ஒன்று. ரெண்டாவது கேட்டால், ஏன்னா ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு திரள்றாங்க. நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்க, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட என்ன நடந்தது தெரியும். அப்படி இருக்கும்போது இங்கே சாதாரண ஒரு இடத்துக்கு நீங்களோ இல்லை நானும் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்சிகள் நினைக்கிற அளவுக்கு கூட இங்கே போக முடியல. இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த மரணத்துக்கும் துக்க நிகழ்ச்சிக்கு அவர் விசாரிக்க போகணும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னறிவிப்பு கொடுத்துட்டு போனாலும் அங்கே பெரிய ஒரு கூட்டம் வந்து கூடிடும். முன்னறிவிப்பு கொடுக்காமையும் போக முடியாது. கொடுக்காம போகும்போது அங்கே வேற வந்து பாதுகாப்பு பிரச்சனைகள் வந்து ஒரு லோக்கல் காவல்துறைக்கு தெரிவிக்காமல் போக முடியாது. ஸோ அப்போ முன்னாடி இருக்கிற லோக்கல் பாடிக்கு சொல்லிட்டு போனாலும் அங்கே பெரிய கூட்டங்கள் ஆகிடும், சொல்லாமையும் போக முடியாது. இப்படி ஒரு நெருக்கடி வந்து அவருக்கு இருக்குது. இதனால் பல பொது நிகழ்ச்சிகள் வந்து ஏன் இவ்வளோ எதுக்கு பல கோடி ரூபாய் அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஆடியோ லான்ச்சுக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியும்ல, ஆடியோ லான்ச்சுக்கு பின்னாடி நிகழ்ச்சிகள் பல கோடி ரூபாய் வியாபாரம் இருக்குது. இசை வெளியீட்டு விழாலாம் முன்னாடிலாம் வந்து ஒரு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நடந்தோம். இப்போ ஆடியோ லான்ச் நீங்கள் நடத்துனீங்கன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டு, மிகப்பெரிய வந்து வியாபாரம் இருக்குது. ஆனால் அதையே வந்து இவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஏஆர் ரஹ்மானுடைய நிகழ்ச்சியெல்லாம் நம்ம வந்து கடந்த காலத்து ஒரு பாடமாக இருக்குது, இதை வேண்டான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதனால் வந்து பல பொது நிகழ்ச்சியில் வந்து விஜயால் கலந்துக்க முடியலன்றது உண்மை. இது வந்து அவர் வந்து இப்போ அதான் சொன்னார், அவரே சொன்னார், என் அதாவதுனா வந்து எனக்கு வந்து என் உடம்பு தான் இங்கே எனக்கு இங்கே இருக்குது, என் உயிரெலாம் வந்து வயநாட்டில் இருக்குது அப்படியே சொன்னாராம்.
சேஃப்டி கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் காரணமா.
ஏன்னா அந்த அளவுக்கு அப்டேட் ரெகுலராக பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்படியான ஒரு வார்த்தை சொன்னாருன்னு கூட ஒரு தகவல் இருக்குது. அதனால் vijay அவர்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற எல்லாருமே எனக்கு சாதாரண நினைக்கிற மாதிரி கேட்டால் குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு உடனே போயிட முடியாது. நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருங்க, அனிதாவோட நிகழ்ச்சிக்கு அவர் சொல்லாமையே திடீர்னு கிளம்பிட்டார், திடீர்னு சொல்லாமல் கிளம்பிட்டார். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இவர் கிளம்புனதே தெரியும் அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க கூட. ஸோ அதனால் அங்கே எவ்வளோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாதுகாப்பு பிரச்சனை தள்ளு முள்ளுகள் ஏற்பட்டு இவரை வந்து கிளியர் பண்ணி வந்து வழி அனுப்புறது பெரிய சிக்கலுங்க. ஆனால் ஒரு இயல்பாக வந்து சாதாரணமாக வந்து ஒரு இடத்துக்கு அவரால் போக முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது. பாதுகாப்பு பிரச்சனையும் இருக்குது, தேவையிட்ட போக்குவரத்து நெருக்கடியும் ஏற்படக்கூடிய வந்து ஒரு நிலை இருக்குது. vijay வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் பவர் இருக்குது, ஒரு பெரிய மாஸ் லீடர்ஷிப். vijay சீமானை நீங்கள் ஒப்பிடுறதே தவறு. vijay பெரிய லீடர். நீங்கள் எவ்வளோ வருஷமாக வந்து இவர் கட்சி நடத்துகிறாரு, இவர் எவ்வளோ வருஷமாக நடத்துகிறாரு, சீனியர் ஜூனியர்லாம் கிடையாது, அரசியலில் அண்ணன் தம்பிலாம் கிடையாது, பலம் தான் அங்கே முக்கியம். ஒரு மாஸ் லீடர்ஷிப் வராரு. நீங்கள் வந்து 8% வாங்கின வந்து vijay கொண்டு வந்து நீங்கள் சீமா இது சீமானை கொண்டு வந்து vijay கிட்ட ஒப்பிடுறீங்க. vijay வந்து அவர் தலைமையில் ஒரு அணியை உருவாக்கணும் பிளான் பண்ணுறாரு.
சீமான் அப்படிதானே சொல்றாரு. ஆனா நான் தான் அண்ணன், என்கிட்ட சொல்லிதான் தம்பி கேட்கணும்.
அரசியலில் எங்கம்மா அண்ணன் இருக்கிறதே ஒரு அண்ணாதுரை, அவரே ஒரு வருஷம் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவரால் அந்த தம்பிகள் வந்து பல வருஷம் ஆண்டு போயிட்டாங்க. இதில் அரசியலில் அண்ணன் தம்பிலாம் கிடையாது, இங்கே சீனியர் ஜூனியர்லாம் கிடையாது. நீங்கள் சினிமாவில் சொல்லுங்கள், இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா நீங்கள் அண்ணன் தான் சினிமாவில், நீங்கள் அண்ணன் தானே. வெற்றிமாறன் வந்து படம் ஹிட் படம் கொடுத்துருக்காருல, இப்போ ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு ஹிட் படம் கொடுங்க, நீங்கள் தான் சீனியர்ல, அண்ணன் தானே நீங்கள். சினிமாவிலே முடியாது, சினிமாலே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், சினிமா அரசியல் எல்லாமே கேட்டால் இங்கே அண்ணன் தம்பிக்கெல்லாம் இடம் கிடையாது. குடும்பத்தோடு முடிஞ்சிச்சு அண்ணன் தம்பி எல்லாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பல குடும்பங்கள் அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா உருவத்தில் தம்பி பெருசாக இருக்கிறான், அண்ணன் சின்னவனாக இருக்கான், அது வேறு கதை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா இங்கே அண்ணன் தம்பிலாம் கிடையாது. களத்தில் யார் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து பலமாக இருக்கிறது யார், அது மட்டும் தான் இங்கே பேச முடியும். அந்த வகையில் வந்து கேட்டால் மாற்று அரசியல் தரக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமானும் ஸ்லிப் ஆகிட்டாரு சொல்கிறார். மாற்று அரசியல் தரல. அப்போ vijay வர்றாரு கேட்டிங்கன்னா மாற்று அரசியல் தர்றாரு, அவர் தலைமையில் ஒரு அணி. இப்போ மாற்று அரசியல்னா அவர் தனியாக ஒரு கட்சியோட கொள்கையை அறிவித்து கோட்பாடுகளை அறிவித்து அவர் தனித்து போட்டிடணுன்றது கிடையாது. அவர் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கலாம். அப்போது இங்கே வந்து vijay முடிவு பண்ணுறாரு அணி எதுன்றதை, யாரெல்லாம் அணியில் சேர்த்துக்கலான்றதை, அணியில் சேரக்கூடியவங்க முடிவு பண்ணுறாங்க. vijay வந்து வந்து ஒரு பிரைமரி ஃபோர்ஸு, அவரோட நம்ம சேர்ந்து பயணிக்கலாம், நம்ம வெற்றி அடையலாம்ன்றது அவங்க முடிவு பண்ணுறாங்க. இதில் வெளியில் இருக்கிறவங்கெல்லாம், கிரவுண்டுக்கு வெளியில் இருக்கிறவங்க கேட்டால் vijay பலத்தை காட்டல, பலத்தை காட்டல. பிரைமரி ஃபோர்ஸாக வர்றது வந்து vijay வராரு. நீங்கள் அதை தான் பார்க்கணும். யாருடைய ஆதரவும் இல்லாமல், ஒரு படங்கள் இல்லாமல், அதை முதல்ல படங்கள்லாம் எந்த படங்கள்? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரைன்ற ஒரு படம் தேவைப்பட்டுச்சு திமுகவுக்கு, கலைஞருக்கு. பெரியார் படம் தேவைப்பட்டுச்சு.
ஆனா அனுபவம் இருந்திருக்குல்ல, அடிமட்ட தொண்டர்ல இருந்து தானே இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க.
இப்போ நான் அதுதான் இல்லை நீங்கள் இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க.
எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும்.
இங்கே வந்து ரெண்டு விஷயம் கேட்டேன். அரசியலில் வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சியில் மெம்பராகி உறுப்பினராகி அங்கே வந்து கட்சியில் கொடி நட்டு போஸ்டர் ஒட்டி அப்படி வரக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் சொல்கிறது ப்ரொமோட்டிவ் ஆஃபீஸர்ஸ். இப்போ கவர்மெண்ட்லேயே இருக்க ப்ரொமோட்டிவ் ஆஃபீஸர்ஸ், ஒரு டிடி ஒரு கிளர்க்காக இருப்பார், கிளர்க்காக இருந்து ஒரு ஆஃபீஸ் சூப்பரண்டட் ஆவார், அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு போஸ்ட்டுக்கு வர்றாரு, அப்படி வந்துடுவாங்க. vijay டைரெக்டாக வராரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை vijay என்ன சொன்னால் இனிமேல் வந்து ஒரு கட்சியில் போய் சேர்ந்து போஸ்டர் ஒட்டணும், பேனர் கட்டணும், துண்டு அறிக்கை விடணும். அந்த காலம் மலையாயிருச்சு. இப்போல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எல்லாத்துக்கும் கான்ட்ராக்ட். மாநாடு பந்தல் போனோன்னா கூட வந்து கான்ட்ராக்ட் தான், போஸ்டர் ஓட்டணும்னா அது கான்ட்ராக்ட். அரசியல் கட்சிகள்லாம் வேறு லெவலில் போயிட்டுருக்குது. நம்ம இன்னும் அந்த உலகத்துக்கு வரணும். அடிமட்ட தொண்டன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரணும்னு கிடையாது. நேரடியாக மாவட்ட செயலரானவங்களாம் இருக்கிறாங்க. இதே திராவிட கட்சிகளை காட்டட்டுமா நான் அப்படி இருக்கிறாங்க. அவங்கள குறைச்சி மதிப்பிட முடியாதுல்ல. ஸ்ட்ரைட்டாக நேராக வந்துட்டாருங்க, அவருக்கு என்னங்க தெரியும், மாவட்ட செயலரோட மகன் அவர் வந்துட்டார், இல்லை வந்து இப்போ திரு உதயநிதி அவர்களை சொல்ல முடியுமா? ஏன்னா அவர் வந்து தாத்தாவை பார்த்துருக்கிறாரு, அப்பாவை பார்த்துருக்கிறார். மீன் குஞ்சுக்கு நீந்த தெரியுமான்னு கேட்டோம்னா அது முட்டாள்தனம். அவருக்கு அரசியல் தெரியுமான்னு கேட்டால் முட்டாள்தனம் தானே. ஏன்னா அவங்க வாழ்க்கையே அங்கே அரசியலில் தான் ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ விஜய்க்கு என்ன தெரியும்? விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அகில இந்திய அரசியல் தெரியும். அவர் படிச்சிருக்கலாம், நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கலாம், நிறைய தேடுதல்கள் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அரசியலில் வந்து நாளைக்கு பயணிக்கும் போது இல்லைங்க அவருக்கு அனுபவமே இல்லைங்க, மேடையில் பிடிச்சி 2 நிமிஷம் கூட அவரால் பேச முடியலங்க அப்படி தான் சொன்னாங்க. இப்போ மைக்கை கொடுத்தா பிடுங்க வேண்டியதாக இருக்குது, மைக்கை பேசிகிட்டே இருக்கிறாரு. பார்த்தீங்களா நீங்கள்? சாதாரண இது வந்து அரசியல் நிகழ்ச்சி கிடையாது, ஒரு பொது நிகழ்ச்சி, ஒரு பரிசளிப்பு விழா, அவ்வளோதான். இப்போ vijay வந்து அரசியலுக்கு வராரு, அவருடைய கொள்கை சரியில்லை, சித்தாந்தம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அது ஆரோக்கியமான விமர்சனத்துக்கு வரும். இங்கே பலரும் வந்து vijay அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் அங்கே சிக்கல். vijay வந்து அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே, அதுதான் சிக்கல். நீங்கள் நான் தான் கிரிட்டிசைஸ் வரணுன்ற, நான் நிறைய கிரிட்டிசைஸ் வரணும், அப்போ தான் இவங்க பண்படுத்திக்க முடியும்.
புரியுது. புரியுது. ம்.
இப்போது ஒரு அறிக்கை வர்றாரு, அறிக்கையில் இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, இக்கு வரணுமா வரக்கூடாதான், அது ஒரு டிஸ்கஸ் ஓடுது. அப்புறம் அங்கே சில சென்டிமெண்ட்லாம் சொல்கிறாங்க, சென்டிமெண்ட்டெல்லாம் தூக்கி போடுங்க முதல்ல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அவர் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன்.
ம்.
இந்த இக்கு வரலாமா வேணாமான்னு ஒரு சிக்கல் இதில், இதை தவிர்க்கணும் தான் நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இக்கு வரணுமா வேணாமான்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து இக்கு ஏன் வைக்கணும்னா சென்டிமெண்ட்டாக நாங்கள் வந்து அப்படி கூட இருந்தவங்க சொல்கிறாங்க, சென்டிமெண்ட்டாக நாங்கள் தவிர்த்துட்டோம், சென்டிமெண்ட்லாம் பார்க்குறோம். இலக்கணப்படி இக்கு வரணுமான்னு இல்லை, இக்கு வரணும், இக்க போடுங்க, என்ன விளையாடுறீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவும் டென்ஷன் ஆகி ஹை பிச்சில் கத்துனதாக தகவல். நான் செத்த பிறகு இந்த கட்சி இருக்கும், நான் விளையாடுறீங்களா நீங்கன்னு சொல்லி எவ்வளோ டென்ஷனாக கத்தியிருப்பாருன்றதை நான் கத்தி காட்ட முடியாது உங்கள்கிட்ட. நான் விளையாட்டு காட்டுறீங்களா, நான் செத்த பிறகு இந்த கட்சி இருக்கும்னு சொன்னார். அது எவ்வளோ பெரிய வார்த்தை, அது எவ்வளோ பெரிய வார்த்தை.
ம்.
அப்போ எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கங்க.
புரியுது.
அதனால் இது வெளியிலேருந்து விமர்சிக்கிறவங்க தெரியுமா, இதெல்லாம் வந்து இது ஒரு வகையான லவ். இது இந்த பொது சேவைக்கு வர்றது, இந்த கட்சி தொடங்குறது, இதெல்லாம் லவ். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, திமுகன்ற கட்சி வந்து ஒரு தலைமை, உதாரணத்துக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, நல்ல தலைவருக்கு அழகு, நல்ல தலைவருக்கு அழகு. இந்த திராவிட இயக்கத்தை வந்து நிறைய பேர் தியாகம் பண்ணி வளர்த்த கட்சி இது. ரத்தமும் வந்து வேர்வையை சிந்தி வளர்த்த கட்சி. நல்ல தலைவருக்கு அழகுன்னு கேட்டால் இந்த இயக்கம் அழிஞ்சிடாமல் அடுத்த தலைவரை உருவாக்குறது. கலைஞர் ரொம்ப சிறப்பாக செஞ்சார், அதை சிறப்பாக செஞ்சார். விமர்சனம் வந்திருக்கலாம், அவர் குடும்பத்திலே தேர்ந்தெடுத்து கொடுத்தாரு அப்படின்னு கூட இருக்கலாம், அது வேற.
ம்.
ஆனால் சரியான தலைமைகிட்ட கொடுத்தாரா இல்லையா? அவர் இறந்த பிறகு ஒரே ஒரு தோல்வி சந்திக்கவே இல்லை, ஒரு தோல்வி சந்திக்கவே இல்லை.
கூட்டணியும் பாதுகாத்து வச்சிருக்காங்க.
அவர் இருந்ததை விட அவர் இருந்ததை விட சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியும் நம்மளால்.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
அதே 40 சீட்டு கூட ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த 40 சீட்டு ஒரு சொன்ன 40 சீட்டு அவங்களும் கலைஞர் இருக்கும்போது ஜெயிச்சிருக்காரு. ஆனால் இவ்வளோ மெஜாரிட்டி வாக்குகள் வந்திருக்கா?
அப்போது ஒரு நல்ல தலைவருக்கு அழகு, தலைமை பண்புல ஒரு சிறந்த பண்பு என்னன்னு கேட்டால், நாம் இருக்கும்போதே நம்ம அடுத்த தலைமுறையை உருவாக்கணும். அப்போ ஸ்டாலினை உருவாக்கி கொடுத்துட்டு போனார். ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உதயநிதியை உருவாக்குறாரு. இது வந்து தலைமை பண்புல ஒரு சிறந்த பண்பு. ஏன்னா ஒரு இயக்கம் அழிஞ்சிரும். நல்ல தலைவர் கூட இயக்கம் அழிஞ்சிரும். அதுக்கு எதிர்க்க உதாரணம் இருக்குல்ல, கடைகோடி தொண்டனும் வந்து கட்சியை வழி நடத்தணும்னு சொன்னாங்க. கேட்க நல்லா இருந்துச்சு, இது ரொம்ப அப்படியே இனிமையாக இருந்துச்சு காதுக்கு. அங்கே கடைகோடி தொண்டன் அத்தனை பேரும் எம்ஜிஆர் ஆகிட்டான். 3 இனிஷியல் யாருக்கெல்லாம் இருக்கான் எல்லாம் எம்ஜிஆர் ஆகிட்டான். மனசில் எம்ஜிஆர் நினைப்பிலே வந்து சுற்றிட்டு இருக்கிறான். இபிஎஸ் ஒரு எம்ஜிஆர், ஓபிஎஸ் ஒரு எம்ஜிஆர், டிடிவி ஒரு எம்ஜிஆர், யாரெல்லாம் எல்லாரும் 3 இனிஷியல் ஆக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேரை சுருக்கி 3 இனிஷியல். கட்சி என்னாச்சு? 40% வச்சுட்டு போன அந்த கட்சி எனக்கு 20% ஆயிடுச்சு. 1% கம்மியாக சொல்லிட்டான், கோச்சுக்கு போகிறார் எடப்பாடி. 21% ஆயிடுச்சு. எங்கே போச்சு 20%? ஆனால் அது இங்கே கூடுதல் வலிமையில் இருக்குது. 4% குறையுது ஏறுறது அது வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் 40 சீட்டு அது வெற்றின்ற அந்த இலக்கில் நிற்கிறாங்கல்ல. ஜெயலலிதா காலத்திலும் கலைஞர் காலத்திலும் நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு கேட்டால், அதிமுக வாக்குகள் எல்லாம் வந்து திமுக வந்திருக்கு. இது மிகப்பெரிய தோல்வி எடப்பாடிக்கு. இது நடந்த உடனே அவர் செஞ்சிருக்க வேண்டியது எடப்பாடி அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணும். ஏன்னா எந்த பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க முடியாது. ஜெயலலிதா பீரியடில் திமுகவில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்மந்திகளாக முடியாது திமுகவில் இருக்கிற அந்த நிர்வாகிகள். அப்படியான கட்டுத்திட்டங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலையும், அதான் சொன்னேன் MGR versus Kalaignar, Jayalalithaa versus Kalaignar, அவங்க காலத்தில் இந்த ஓட் டிரான்ஸ்ஃபரிங் நடக்கவே கிடையாது. அதிமுக இருக்கிற வாக்குகள் பரம்பரை எதிரி இவங்க. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலில் இவங்க போட்டியிடல அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு வருது. இது எப்படி நடந்தது? இந்த மாயம் எப்படி நடந்தது? இது மிகப்பெரிய தோல்வி இது. ஆனால் இதை பற்றி யாரும் பேசலை, ஈஸியாக கடந்து போகிறாங்க. அந்த வகையில் அப்போ இப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால், மு க ஸ்டாலின்ற ஒரு வலிமையான தலைவர், அந்த தலைவருக்கு ஈக்குவலான தலைவராக எடப்பாடி இல்லை. அப்போ அங்கே தேவைப்படுது, தேவையாகுது, ஒரு தலைவர் தேவை. அந்த இடத்துல விஜய் ட்ரை பண்ணுறாரு. அதுக்குள்ளே பதட்டமாக தேவையில்ல, ஒரு ட்ரை தானே. கிட்டத்தட்ட 60-70 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் அனுபவம் இருக்குது மு க ஸ்டாலினுக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் வந்து ஒரு ஈக்குவல் லீடராக இல்லைனாலும் கூட முயற்சி பண்ணுறாரு. அந்த முயற்சி ஏன் நம்ம வந்து முட்டுக்கட்டை போடணும்? எப்படியும் எதிர்காலத்தில் வந்து திமுக வந்து வலிமையான தலைவராக உதயநிதி தான் வரப்போகிறாரு. இப்போவே உதய வந்து வலிமையான தலைவராக இருக்கிறார். ஒரு 35 வருஷம் தேவைப்படுது தேசிய தலைவராகிறதுக்கு கலைஞருக்கு. ஸ்டாலின் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட 40 வருஷம் தேவைப்படுது தேசிய தலைவராகிறதுக்கு. ஆனால் சனாதனன்ற ஒரே ஒற்றை வார்த்தையை ஒட்டுமொத்த இந்தியாவும் கொஞ்சம் ஆட்டம் கண்டு யார் இந்த உதயநிதி திரும்பி பார்த்தாங்களா இல்லையா? நடந்தது இல்லை. அது சரி தவறு, அது சனாதனம் குறித்து பேசணும் சரியாக தவறாக இருந்தால் அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போகல. ஆனால் ஒரே ஒரு வார்த்தையில் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் யார் இந்த உதயநிதினு பார்க்க ஆரம்பிச்சு இல்லையா?
அப்படி இருக்கும்போது ஒரு வலிமையான தலைவர் உதயநிதி, அப்போ அது ஈக்குவலான ஒரு தலைவர் வேணும். இங்கே ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரையுது, ஐஸ் கட்டி மாதிரி கரையுது, கரைய போகுது.
ஆனா அதே அளவுக்கு விஜய் அவர்களுக்கு புல்லிங் ஃபேக்டர் இருந்தாலும், ரசிகர்கள் இருந்தாலும் அது எல்லாமே ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
அந்த கேள்விக்கு பதில் வந்து காலம் போய் சொல்ல போகுது. கேள்வி கரெக்ட். அரசியல் படுத்துறதுல உங்களுக்கு வந்து ஒரு நாள் நடக்கிற விஷயம் இல்லை. எம்ஜிஆருக்கு 5 ஆண்டு காலம் தேவைப்பட்டது, ஒரு தோல்வி கூட தேவைப்பட்டது. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம ஏன் நெகட்டிவாக பேசணும்? ஒருத்தர் அரசியல் கட்சிக்கு வராரு, ஏன் நம்ம தோல்வின்னு ஏன் பேசணும்? அவர் வராரு, அவருக்கான அரசியல் சொல்ற அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து இங்கே சரியான நகர்வாக இருக்குது. இவங்ககிட்ட இருக்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரி மிகப்பெரிய அரசியல் ஆலோசகர்கள் யாரும் அவர்கிட்ட இல்லை, அவர் வச்சுக்கவும் இல்லை. ஆனால் ஒரு திட்டமிடுறது அவருக்கான உதவியாளர்கள் எல்லாமே அவர்கிட்ட அவருக்கு நிழலாக இருக்கக்கூடியவங்களை வச்சு அவர் வந்து இயங்குறாரு. காலம் இருக்குல்ல, நீங்கள் கேட்குறது கரெக்டு.
இல்ல, பிரசாந்த் கிஷோர் இல்லைனாலுமே சர்வதேச அளவுல இருந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஒருத்தர் வராரு, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அரசியல் படுத்த முடியுமா? வாய்ப்பு இருக்கலாம். நீங்கள் புடுங்க பார்க்குறீங்க, வாய்ப்பு இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது பிரசாந்த் கிஷோர் வந்தார். பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன செஞ்சாருன்னு கேட்டால் 21 ஒரு மேஜிக் பண்ணார். என்னன்னு கேட்டால் அவருக்கு பின்னாடி வந்து ஒரு டீமை உருவாக்குனார். அவங்களாம் யார்? இந்த மண்ணை சார்ந்தவங்க. ஒவ்வொரு மாவட்ட அளவில் ஒரு டீமை உருவாக்குறாரு. உருவாக்கி தான் அந்த அந்த வெற்றியை அவர் பெற்றுத்தந்தார். பிரசாந்த் கிஷோரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிக்கிற குதிரையில் பணம் கட்டுறவர். யார் வெற்றி அடைவாங்களோ அவங்களுக்காக போய் வேலை செய்யக்கூடியதான். அதுக்கான சூழ்நிலை இருந்தால் தான் செய்வார். கடந்த முறை எப்படியும் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து மு க ஸ்டாலின் அவருக்கு இருக்குது. அப்போ கூடுதலான ஒரு முயற்சியாக தான் பிரசாந்த் கிஷோர் இணைஞ்சிக்கிறாரு. இந்த முறை ஏன் பிரசாந்த் கிஷோர் வரவே இல்லை? இப்போ அவருக்கே அங்கே வேலை செய்ய வேண்டியதுக்கு ஆள் தேவைப்படுது. ஏன்னா தனி கட்சி தொடங்கிட்டார் பீகாரில், அவருக்கே அங்கே ஆள் வேணும், சரிங்களா? அப்போ இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து கூட யாராவது தேவைப்படலாம் அவருக்கு, நைபர்ஸ், அவருடைய நெருக்கமாக இங்கே வேலை செஞ்சவங்க. ஆனால் விஜய் அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கிறார். தேவையற்ற இது போன்ற வந்து நடக்கல. அவர் சுயமாக அவர் வரணும்னு நினைக்கிறார். சுயமாக அவர் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அட்வைசஸ்லாம் இல்லாமலாம் இல்லை, இருக்கிறாங்க. அது அதுக்கு வந்து அந்தந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. அது புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்லிக் கொடுக்குறாரா? புஸ்ஸி ஆனந்த் அரசியல் சொல்லி கொடுத்து இவர் வந்து அரசியலை செயல்படணும்னு அவசியம் இல்லை. இந்திய அரசியல் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், எல்லாருக்கும் புரியாத ஒரு விஷயமா இருக்குன்னா, விஜய் இன்னும் ஒரு சாக்லேட் பாய். அவர் அன்னைக்கு பார்த்த பூவே உனக்காக படத்தில் பார்த்த அதே விஜய் தான் இவர். அன்னைக்கு பார்த்த நாளைய தீர்ப்பில் பார்த்த அதே விஜய் தான் இவர். இப்படி வந்து காதலுக்கு மரியாதை படத்தில் பார்த்த அதே விஜய் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க. ஆனால் 50 வயது ஆயிடுச்சு. அகில இந்திய அரசியலும் தெரியும், தமிழ்நாடு அரசியலும் தெரியும். அவர் ஆலோசனைன்னு ஒன்று கேட்டால் வந்து அவங்க அப்பாவோட வேறு யாரும் ஆலோசனை சொல்கிறதுக்கு வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு உலக அரசியல் தெரியும். ஆனால் அவங்க அப்பா கிட்டேயே அரசியல் ஆலோசனை அவர் கேட்கல. உங்களுக்கு கடந்த காலத்தில் நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். விஜய் மக்கள் இயக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து புனரமைச்சார் யார்? விஜய். ஸோ அந்த வகையில் கேட்டால் விஜய் இன்னொருத்தர் அரசியல் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்கிறதே வந்து சில பேர் சில பைத்தியங்கள்லாம் சுற்றிட்டு இருக்கீங்க.